இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கடந்த பகுதியின் தொடர்ச்சி கடந்த பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம் வேற்றுமை என்றால் என்ன வேற்றுமை உறுப்புகள் எத்தனை எந்தெந்த வேற்றுமைக்கு உருபுகள் இல்லை என்று நம்ம பார்த்தோம் இந்த பகுதியில் நாம் இரண்டாம் வேற்றுமை பற்றி விரிவாக பார்க்க இருக்கின்றோம் வாங்க பகுதிக்குள்ளே போகலாம் இரண்டாம் வேற்றுமை இரண்டாம் வேற்றுமையுடைய உருபு என்ன ஐ பெயர் சொல் ஐ என்ற உருபை ஏற்று வருவது இரண்டாம் வேற்றுமை ஒரு வாக்கியத்தில் இருக்கக்கூடிய பெயர் சொல்லை ஐ என்ற ஒரு உருவு சேர்ந்து வந்ததுன்னா அதுதான் இரண்டாம் வேற்றுமை இரண்டாம் வேற்றுமைக்கு இன்னொரு பெயர் உண்டு அது என்னன்னு பார்த்தோம்னா செய்யப்படும் பொருள் வேற்றுமை இதற்கு ஒரு உதாரணத்தை நான் பார்ப்போம் மகிழன் அம்மாவை அழைத்தான் இதில் அம்மா என்ற பெயர் சொல்லோடு ஐ என்ற வேற்றுமை உருவு சேர்ந்து வந்திருக்கு இல்லையா இவ்வு கூட்டல் ஐ வை அம்மா வை மகிழன் அம்மாவை அழைத்தான் இதில் அம்மா என்பது பெயர் சொல் ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருவு இரண்டாம் வேற்றுமையை நாம் செய்யப்படு பொருள் வேற்றுமை என்று நாம் ஏற்கனவே சொன்னோம் செய்யப்படு பொருள் என்றால் என்ன என்று பார்த்தோமானால் யாரை எதை எவற்றை அப்படிங்கிற வினாக்களுக்கு விடையாக வருவது தான் செய்யப்படு பொருள் வேற்றுமை ஒரு வாக்கியம் வருதுன்னு நம்ம வச்சுக்கோங்களேன் அந்த வாக்கியத்துல யாரை எதை எவற்றை என்ற கேள்விகள் கேட்கும்போது அந்த கேள்விகளுக்கு எவையெல்லாம் விடையாக வருகிறதோ அதுதான் வந்து செய்யப்படு பொருள் இப்போ நாம எடுத்துக்காட்டுகளை பார்த்தோம்னா உங்களுக்கு தெளிவாக புரியும் மகிழன் வீட்டு பாடத்தை எழுதினான் மகிழன் எதை எழுதினான் என்ற வினாவிற்கு மகிழன் வீட்டு பாடத்தை எழுதினான் இத்துக்கூட்டல் ஐ தை இதில் வீட்டு பாடம் என்பது செயப்படு பொருள் இப்போ வீட்டு பாடம்ங்கிற செய்யப்படு பொருளோட ஐயங்கர் என்ற வேற்றுமை உருவு சேர்ந்து வர்றதுனால இது இரண்டாம் வேற்றுமை உருவு என்று சொல்லலாம் பொருள் வேற்றுமை என்று நாம் சொல்லலாம் மகிழன் அம்மாவை அழைத்தான் மகிழன் அம்மாவை அழைத்தான் என்று இருக்கின்றது இல்லையா இதில் மகிழன் யாரை அழைத்தான் யாரை என்ற வினாவிற்கு விடையாக வருகிறது எது என்று பார்த்தோமானால் அம்மாவை யாரை அழைத்தான் அம்மா அழைத்தான் பொருள் அம்மாவை வை இரண்டாம் வெற்றுமை உறுப்பு சேர்ந்து அம்மாவை என்று வந்திருக்கின்றது அடுத்து ஒரு எடுத்துக்காட்டை பார்ப்போம் அமில்தன்யா பழங்களை சாப்பிட்டாள் அமில்தன்யா எதை சாப்பிட்டால் எவற்றை சாப்பிட்டால் அதற்கேற்ற விடை என்று என்ன என்று பார்த்தோமானால் பழங்களை சாப்பிட்டால் என்ற விடை கிடைக்கிறது இல்லையா பழங்கள் என்பதில் ஐ என்ற வேற்றுமை உருவா சரிகிறது இல்லு கூட்டல் ஐ லை பழங்கள் ஐ அப்படின்னா ஒரு வாக்கியத்தில் எதை யாரை எவற்றை என்ற வினாக்களை கேட்கும் பொழுது எதெல்லாம் அவற்றிற்கு விடையாக வருகிறதோ அதுதான் வந்து அந்த வாக்கியத்தின் செய்யப்படு பொருள் இப்போ புரியுதா இதுவரை நாம் இரண்டாம் வேற்றுமை உருவு எப்படி பெயர் சொல்லோடு சேர்ந்து வருகிறது என்பதை நாம் பார்த்தோம் இதுவரை நாம் இரண்டாம் வேற்றுமை எப்படி வருது வருகிறது என்று நாம் பார்த்து விட்டோம் பெயர் வந்து ஐ என்ற வேற்றுமை உருவை ஏற்று இரண்டாம் வேற்றுமை வருகிறது அதனை நாம் வேற்றுமை என்றும் கூறலாம் என்றும் பார்த்தோம் இப்பொழுது நாம் பார்க்க போவது இரண்டாம் வேற்றுமை எந்தெந்த பொருள்களை உணர்த்தி வருகிறது என்று பார்க்க போகிறோம் எந்தெந்த பொருள்களில் வரும் என்று நாம் பார்த்தோமோனால் போனால் ஆக்கல் அழித்தல் அடைதல் நீத்தல் ஒத்தல் உடைமை என்ற பொருள்களை இந்த இரண்டாம் வேற்றுமை நமக்கு உணர்த்தும் ஆக்கள் அப்படி என்றால் என்ன என்று பார்த்தோமோனால் ஒன்றை உருவாக்குதல் அந்த பொருளை அந்த அர்த்தத்தை நமக்கு கொடுக்கும் அடுத்து அழித்தல் என்பது ஒன்றை இல்லாமல் செய்தல் என்ற பொருளை நமக்கு கொடுக்கிறது அடைதல் என்று சொல்லும்போது நாம் ஒன்றை அடைதல் என்ற பொருளை நமக்கு தருகிறது நீக்கல் என்பது ஒன்றை விட்டு நீங்குதல் அல்லது நீக்கல் என்ற பொருளை நமக்கு தருகிறது ஒத்தல் ஒத்தல் என்று சொல்கின்ற பொழுது ஒன்றை போலவே மற்றொன்று இருக்கின்றது என்று ஒன்றை ஒன்றோடு ஒப்பிடுதல் என்ற பொருள்களில் உணர்த்தும் அடுத்து உடைமைப் பொருள்களிலும் வரும் ஒன்றை பெற்றிருத்தல் என்ற பொருள்கள்லையும் இந்த உடைமை பொருள் வரும் இரண்டாம் வேற்றுமையை உணர்த்தி வரும் பொருள்களாகும் இப்போ நம்ம எடுத்துக்காட்டை பார்த்தோம்னா நமக்கு தெளிவாக புரியும் இப்போ நம்ம எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம் இப்போ நம்ம பார்ப்போம் மகிழன் படத்தை வரைந்தான் மகிழன் என்ன செஞ்சால் படத்தை வரைந்தான் இது ஆக்கள் பொருளில் வந்திருக்குது படங்கிற சொல்லோட வேற்றுமை உருவு சேர்ந்து வந்ததுனால இது ஆக்கல் பொருளில் வந்திருக்குது மகிழன் வீட்டை இடித்தான் இப்போ இடித்தல் என்கிற போது அழிக்கும் ஒன்றை அழித்தல் பொருளை குறிக்கின்றது வீட்டை இடித்தான் வீடு அத்துடன் ஐ என்ற வேற்றுமை உறுப்பு இட்டுக்கூட்டல் ஐ அழித்தல் பொருள் அடுத்து அமிழ்தன்யா தாகத்தை நீக்கினாள் நமக்கு தாகமாக இருக்கும்போது தண்ணீரை கொடுத்து நாம் தாகத்தை நீக்குவோம் இல்லையா அப்போ எதை எதை நீக்கினால் தாகத்தை நீக்கினாள் நீக்கினால் நீக்குதல் நீங்குதல் என்ற பொருள்களை உணர்த்தி வருகிறது அடுத்து அமிழ்தன்யா பேருந்தை அடைந்தாள் அவள் பேருந்தில் ஏறி போகிறதுக்காக அவள் பேருந்தை அடைந்தாள் அடைதல் என்ற பொருளை இந்த இரண்டாம் வெற்றுமை உணர்த்துகிறது பேருந்தை இத்துக்கூட்டல் ஐ பேருந்தை அப்போ அடைதல் என்ற இரண்டாம் வேற்றுமையை உணர்த்துகிறது அடுத்தது பாருங்கள் அமில்தன்யா அவள் அப்பாவை போல் நடந்து கொள்கிறாள் இதில் என்ன சொல்றான் அமில்தனியா யாரை போல் நடந்து கொள்கிறாள் அவள் அப்பாவை போல் அப்ப அமில்தனியாவை யாரோட ஒப்பிடுறோம் அவங்க அப்பாவோட ஒப்பிடுறோம் இல்லையா ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க கம்பேர் கம்பேர் சொல்லுவாங்க இல்லையா ஒன்றை போல் ஒன்றை ஒப்பிடுதல் ஒத்தல் ஒப்பிடுதல் என்ற வேற்றுமையை உணர்த்தி வருகிறது அமில்தன்யா செல்வத்தை உடையவள் இது உடைமை பொருள் உடையவள் உடைமை பொருள் எதை உடையவள் செல்வத்தை அமில்தனியாட்ட அது நிறைய செல்வம் இருக்கிறதுனால நம்ம என்னென்னு சொல்கிறோம் அமில்தன்யா செல்வத்தை உடையவள் என்று சொல்கின்றோம் இப்போ செல்வத்தை இப்போ செல்வம் அப்படிங்கிற போது அங்கே உடைமை பொருள் அவளிடம் இருப்பதை குறிக்கின்றது அப்போ செல்வம் கூட ஐ என்று வெற்றுமை உறவு இத்துக்குட்டல் ஐ தை என்ற இரண்டாம் வேற்றுமை உறவு சேருவதனால இது உடைமை பொருள் உணர்த்துகிறது இப்ப இரண்டாம் வேற்றுமை எந்தெந்த பொருள்களில் வரும் என்று பார்த்தோமானால் இந்த ஆறு பொருள்களில் வரும் அவை ஆக்கள் அழித்தல் அடைதல் நீக்கல் ஒத்தல் உடைமை அப்படிங்கிற இந்த ஆறு பொருள்கள்லையும் இரண்டாம் வேற்றுமை வரும் என்பதனை நாம் நன்கு தெரிந்து கொண்டோம் இரண்டாம் வேற்றுமைக்கு மற்றொரு பெயர் என்ன சொல்லுவாங்க செய்யப்படு பொருள் வேற்றுமை இரண்டாம் வேற்றுமையுடைய உருவு ஐ இப்போ உங்களுக்கு இரண்டாம் வேற்றுமை நன்கு தெளிவாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன் அடுத்த பகுதியில் நான் மூன்றாம் வேற்றுமையை பார்ப்போம் நன்றி